Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் ஆனந்த கண்ணீருடன் இனி எனக்கு நன்றி கூறப்போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை என்னவென்று கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, யாரையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது. இரண்டு, விட்டு கொடுத்து செல்வது. பிரச்சனை யாருக்கும் இல்லாமல் இல்லை. பிரச்சனைகள் வரும்போது அது நன்றாக வாழ வேண்டும் என்றால் நீ யாரையும் கண்டுகொள்ளக்கூடாது. அவர்கள் என்ன சொல்லட்டும், அதை காதில் வாங்கி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு அவர்களை கண்டுகொள்ளாதே. அவர்களை தூரத்தில் வைத்து விடு. அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை காதில் போட்டு மனதில் காதில் வாங்கி மனதில் சேர்த்து கொள்ளாதே. அது உனக்கு பாரமாகிவிடும். இரண்டாவது, விட்டு கொடுத்து சென்று விடுவது. யாராவது ஏதாவது உனக்காக பதில் சொல்லி பிரச்சனை என்று சொன்னார்களா என்றால், எனக்கு அது வேண்டும், நீ அதை எனக்கு நான் உனக்கு தரமாட்டேன், எனக்கு இவ்வளவுதான் வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால் விட்டு கொடுத்து விடு. அதுதான் உனக்கு பிரச்சனை இல்லாதது. புரிகிறதா? அதுதான் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். புரிகிறதா என் செல்லமே? உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் நீ அதிக உரிமையுடன் பழகுவதுதான். அதே சமயத்தில் உன்னிடத்தில் ஒருவர் பேசிவிட்டார் என்றால் நீ அவரிடத்தில் உன் கஷ்டங்களை எல்லாம் போய் கொட்டி விடுகிறாய். அதுவும் பெரிய தவறு. அதிகமாக பழகிறது அதுதான். சில பேர்கள் சொல்வார்கள், அதிகமாக பேசி பேசியே என்னை கொல்றாரப்பா என்று சொல்வார்கள். அதுதான் அவர்கள் மனதில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் சொல்லிவிடுவார். அவருடைய பலவீனத்தை எல்லாம் அவர் கேட்டு விடுவார். சில நேரங்களில் இவன் எதை இதில் எதில் பலவீனமானவன் என்று அவர் கட் தெரிந்து கொண்டு அதை வைத்து அவனை மடக்கி இன்னும் பல கஷ்டத்தை அவனுக்கு அளித்தளி கொடுத்து விடுவார். அதனால்தான் அதிகமாக பழக வேண்டாம் என்று சொல்கிறேன். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கிறார்கள். போனது போகட்டும், கவலைப்படாதே. இப்பொழுது தெரிந்து கொண்டாய் இதுதான் அப்பா உலகம் என்று. நீ இனிமேல் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று சொல்லட்டுமா? அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள். உடனே நீயும் அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. அவர்களை கஷ்டப்படுத்த நினைக்காதே. அவர்களுக்கும் பிறகு உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். அதே சமயத்தில் உன் சுயமரியாதை எந்த இடத்திலும் இழந்து விடக்கூடாது.
உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். என் செல்லப்பிள்ளை, நீ கஷ் நீ எந்த ஒரு தவறும் செய்ய விடாத அளவிற்குத்தான் நான் உன் மனதில் நல்லதொரு எண்ணங்களை புகுத்தி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ என்ன செய்ய வேண்டும்? துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று நான் தான் சொல்லியிருக்கிறேன். அவர்களை துஷ்டனை கண்டவுடன் நீ தூர விலகிவிடு. அவர்களிடம் எதுவும் பேசாதே, கண்டுகொள்ளாதே, அவர்களிடம் எதையும் வாதம் இடாதே. அந்த சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும்? பொறுமையும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே சமயத்தில் எந்த நட்பையும் உறவையும் இந்த சாய்பாபாவின் அனுமதியின்றி யாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நான் சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே? ஏனென்றால் உன் மனது கஷ்டப்படும் போது நீ என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, அது போதும். அதுவே உன்னை பாதுகாப்பு கவசமாக உன்னை பாதுகாக்கும். நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய். நான் சொல்வதை கேட்டு பயணம் செய். நிச்சயமாக நல்லதொரு நிலைமைக்கு நீ வந்து விடுவாய் என் செல்லமே. என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன். வீணான கவலையை விட்டுவிடு என் செல்லமே. உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி வாழ்க்கையில் நீ உயரப்போகிறாய். நாளை புதன்கிழமை உனக்கான விடியலாகத்தான் இருக்கப் போகிறது. வெற்றி பெறப்போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு ஒரு நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் அந்த சமயத்தில் ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரித்துக்கொள். உனக்கான அத்தனை விஷயங்களும் நான் பார்த்து கொள்கிறேன். சில இடங்களில் உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. இது ஒரு பொய்யான மாயை நிறைந்த உலகம். ஏன் எத்தனை எத்தனையோ வழிகளில் நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன், அறிவுறுத்தி விட்டேன், உன் மனதில் பாடமாக இருக்கும்படியும் சொல்லிவிட்டேன். ஆனால் அதை நீ மறந்து விட்டாய். திரும்ப திரும்ப மாய வழியில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து வெளியேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இப்போது உனக்கு உன் சாயப்பா ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் அனைத்து உணர் உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உற்ற தோழனாக நான் இருக்கும்போது நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்குகிறாய் என் செல்லமே? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு, அதுவே போதும். நீ ஏங்கத் தொடங்கும் போதே அது தெரிந்து உன் அருகில் நான் வந்து விடுவேன். கவலைப்படாதே என் செல்லமே, கவலைப்படக்கூடாது.
இனி நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவெடுத்து விட்டாய் அல்லவா, அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்க தேவையே இல்லை. சாயப்பா என்ற மகத்தான தெய்வீக அவதாரத்திடம் மனதார நம்பிக்கை வைப்பவர்கள் அவ்வாறு வைத்து விட்டோமே என அந்த எந்த காலகட்டத்திலும் வருந்த தேவையே இல்லை. பின்னோக்கி நின்று அணக்க வேண்டியதில்லை, வருந்த தேவையில்லை. நம்பிக்கை வைத்த ஒருவர் தன் சுபாவத்தில் உயருகிறார் என்பதையும் இந்த படிப்படியான முன்னேற்றத்தை பாபாவால் உறுதியளிக்கப்பட்ட உன்னத பலன்களை பெற வழிவகுக்கும் என்பதையும் அனுபவம் காட்டும். நீ மனப்பக்குவத்துடன் இருந்தால் உன் மனதில் தோல்வி இல்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வரவே வராது. இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். இதுவரை நீ தோற்றதை ஒரு அனுபவமாக எடுத்துச் சொல். வாழ்க்கையில் நீ முன்னோக்கி செல்ல நிச்சயமாக இந்த சாயப்பா அருள் புரிவேன். நாளை புதன்கிழமை என் செல்லமே, நல்லதொரு புதன்கிழமை காலை ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூற ஓடி வருவாய். ஆம், இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். வாழ்வில் தொடர் தோல்விகளுக்கும் சோதனைகளும் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்த்து நில். ஆம் செல்லமே, நம்பிக்கையுடன் எதிர்த்து நில். பிறகு பார், உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கும் நிச்சயமாக. அதற்கு நீ மனதளவில் உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். நல்லதொரு நாளை புதன்கிழமை புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு என் செல்ல குழந்தைக்கு. ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. அந்த காலகட்டங்கள் எல்லாம் துவங்கிவிட்டது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.